எல்லாம் பெரிய பொண்ணு அங்க பில்ல போட்டுட்டு தான் வந்து வாங்கணுமா? அங்க பாரு எவ்வளவு கூட்டமா இருக்குன்னு. அங்க போய் பில்லு போடலாம் நேரம் ஆயிரும், அதுக்குள்ள படமே முடிஞ்சிரும். அதெல்லாம் ஒண்ணும் வாங்க வேண்டாம், வாங்க நம்ம உள்ள போவோம். நம்ம வீட்ல இருந்து கொண்டு வந்த ஸ்நாக்ஸே அழகா சாப்பிட்டு இருந்திருக்கலாம். சொன்னா கேட்டியா நீ?
இந்த வியாக்கியானம்லாம் நீ பேசாத, ஒழுங்கா போய் பில்லை போடு. இல்லைன்னா காசை கொண்டா நான் போய் லைன்ல நின்று வாங்குறேன். இன்னைக்கு நீ ஸ்நாக்ஸு ஸ்பான்சர் தான். சும்மா என்கிட்ட ஏதாவது மழுப்பி ஏமாத்திட்டு போயிடலான்னு நினைக்காத.
ஐயோ, இவ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டா போல இருக்க.
எடு எடு, காசை வெளியே எடு.
இந்த அப்படி
ஆ அது கொண்டா, நீ இங்கே நில்லு, நான் போய் பில்லை போட்டுட்டு வாரேன்.
போ போ.
நம்மளையவே ஏமாத்த பாக்கா, பெரிய பொண்ணா கொக்காவா?
நான் கொஞ்சம் கொஞ்சமா வீட்ல இருந்து என் புருஷன்ட்ட ஆட்டைய போட்ட பணம் அவ்வளவும் பாரு நாசமா போகுது. என்ன உமா, பாப்கார்ன் கிப்பான் ஒன்றும் வாங்கலையா? பரவாயில்ல உமா, என்னத்துக்கு போட்டு இதெல்லாம் வாங்கி காசை செலவு பண்ணிக்கிட்டு, வேண்டாம் விடு, வாங்க போவோம் உள்ள. நீங்கள் போய் பாத்ரூமுக்கு போகலையா? ரெஸ்ட் ரூம்லாம் ஒன்றும் வரல. இந்தா இப்பதான் பாப்கார்ன் கிப்கார்ன்லாம் வாங்குறதுக்கு பில்லு போடுறதுக்கு போய் லைன்ல நிக்கா பெரிய பொண்ணு. 2000 ரூபா கொடுத்து விட்டுருக்கேன், ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரேன்னு போயிருக்கா. அடே அப்பா, 2000 ரூபா கொடுத்தியாக்கா? 5 பைசா கையில இருந்து வெளியே வராத. இன்னைக்கு 2000 ரூபா திங்கிறதுக்கு பண்டை வாங்குறதுக்கே கொடுத்துருக்கால. எல்லாம் நான் என் புருஷனுக்கு தெரியாம ஆட்டையை போட்டு சிறுக சிறுக சேர்த்த பணம். ஏ அப்பா, என்ன லைன் எனக்கு? தியேட்டர்ல இருந்து அவ்வளவு கூட்டமும் கல்ல நிக்காவ. ஆமா, இவ்வளவு கூட்டம் இருக்கிறதுனாலதான் முதைய பில்லு போட சொல்றாங்க. பில்ல போட்டுட்டேன்னா ஒவ்வொரு இடமா போயிட்டு நம்ம வாங்கிக்கிடலாம் நமக்கு வேணுங்கத. ஐயோ உமா, அப்ப எனக்கெல்லாம் என்ன வேணும்னு சொல்லவே இல்லையே பெரிய பொண்ணுகிட்ட. அவ எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்குவாளா இருக்கும். யாருக்கெல்லாம் என்ன வேணுமோ எடுத்துக்கிடுங்க, ஷேர் பண்ணி தின்னுங்க. ஆமா, அதுவும் சரிதான். இந்த பிள்ளைகள் பாத்ரூமுக்கு போச்சுவே, நீங்க போங்க நான் வாரேன் நிச்சுவே, அதனால நாங்களும் வந்துட்டோம். ஆமாடா உமா, பாத்ரூம் போயிட்டு வந்து கையை துடைக்கிறதுக்கு கூட புஷ்ஷுன்னு ஒரு மிஷின் வச்சிருக்காங்க, அதுக்குள்ள இருந்து காத்தா வருது. அப்படியா? ஆமா, எல்லாரும் கையை விட்டு கையை விட்டு தொடச்சிட்டு இருந்தவ. நாங்க பார்த்தோம், ஆனா நான் கையை விடல. சரசு மட்டும் கையை விட்டு கையை தொடச்சிட்டு வந்தா. லட்சுமி அக்கா பயந்துட்டாவ, அதனாலதான் வர முடியேன்ட்டாவ. நான் மட்டும் நல்லா அழகா எல்லாரும் துடைக்காவல, நம்மளும் தொடை பண்ணிட்டு கையை கொண்டு விட்டுட்டு வந்தேன். லட்சுமி அக்காக்கு எப்ப பார்த்தாலும் பயம்தான். ஆமா, சரசு கூப்பிட்டா அந்த நேரத்துல எங்க மைனி வேற வந்துச்சா. நம்ம அங்கே போய் நின்று ஏதாவது தெரியாம பண்ணிக்கிட்டு கேவலப்பட்டுக்கிட்டு நின்னோன்னு வையி, அந்த ரமணி முன்னாடி கேவலமாயி போயிரும். அதனாலதான் நான் வந்துட்டேன் பாட்டுக்கு, எதுக்கு நமக்கு வம்புன்னு. பாருடா, மைனின்லாம் சொல்ல ஆரம்பிச்சுட்டாவுல லட்சு. எல்லாம் ஏதோ தெரியாம வாயில வந்துட்டு அவளெல்லாம் ரமணின்னு கூப்பிடியதே பெரிய விஷயம்.
ஏலா உமா, இந்த பில்லை போட்டுட்டேன், வா. ஒவ்வொரு இடமா என்னென்ன வாங்கணுமோ எல்லாம் வாங்கிடுவோம்.
அதுக்குள்ள பில்ல போட்டுட்டியா? நான் இன்னும் லேட் ஆகும்னு நினைச்சேனே.
2-3 கவுண்டர் வச்சிருக்கோம்ல, டக்கு டக்குன்னு எல்லாருக்கும் உடனே போட்டு கொடுத்துட்றான்.
என்னென்னலாம் வாங்கின?
Popcorn, finger fry, puffs, pizza, chicken roll இதெல்லாம் வாங்கியிருக்கேன்.
அவ்வளவுதானா? நான் இன்னும் எதிர்பார்த்தேன். இதெல்லாம் எல்லாருக்கும் பத்துமா?
ஏன் பத்தாது, நான் இது எல்லாத்துலேயும் 5-5 பிளேட் வாங்கியிருக்கேன்.
அம்மா அதுக்கெல்லாம் காசு பத்தி இருக்காதே.
ஆமா, அதுக்கு தான் நீ உன் புருஷன்கிட்ட கடைசியா அவரை அடிச்சு பிடுங்கும் போது காசு வாங்கினீங்க. அதில் 5000 ரூபா இருந்துச்சு. அதை உன்கிட்ட இருந்து நான் அட்டையை போட்டு போனேன். மொத்தமாக உன் காசு 7000 ரூபா. எல்லாம் ஸ்நாக்ஸ் வாங்க போட்டாச்சு. மீதி பேலன்ஸ் 100 ரூபா தந்தான். போகும்போது கார் எடுக்கணும்ல, கார் எடுக்கும்போது அங்கே இருக்க வாட்ச்மேனுக்கு டிப்ஸாக கொடுத்துடலாம் என்ன? சரி சரி, எல்லாரும் இங்கேயே வாயை பிளந்துட்டு நிற்காம சீக்கிரமாக ஒவ்வொரு கவுண்டர்லேயும் போய் போட்ட பில்லெல்லாம் எல்லாத்து பொருளையும் வாங்கணும். எல்லாம் பின்னாடியே வாங்க, போய் பாப்கார்ன் வாங்குவோம்.
டிப்பாவி 7000 ரூபாய்க்கு திங்கிறதுக்கு பொருள் வாங்கியிருக்காளே, இவெல்லாம் நல்லா இருப்பாளா? எல்லாரும் என்னையும் வாசில திங்கிற உமா வாசில திங்கிற உமான்னு சொல்லிட்டு கடைசியில யா மேல இவ்வளவு பெரிய பில்ல தலையில கட்டிட்டு போயிட்டாளுவல. நான் அவ்வளவு வீட்லயும் பழைய சோறு தானே வாங்கி தின்னேன். என்கிட்ட இருந்து எல்லாம் இப்படி பண்டை வாங்கி திங்காளுவல என் காசுல. அதுக்கு தண்டனையா? சரி அனுபவிப்போம். படம் சூப்பரா போயிட்டு இருக்கு பத்தியா? அடுத்து என்ன நடக்கும்னு தெரியல, போய் பார்க்கணும். ஆமா எனக்கும் அதான் ஒரே ஆர்வமா இருக்கு. இப்ப போய் சரண் சஞ்சலம் எங்க இருக்கானுன்னு பாப்போம். ஸ்நாக்ஸ் வாங்கணும்ல. ஏமா ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துட்டீல? அவங்க அம்மா எங்க? அவங்க இப்பதான் உள்ள போனாங்க, ரொம்ப கூட்டமா இருந்தது, அதனால நாங்க வெளியே வெயிட் பண்றோம்னு சொல்லிட்டு வந்தோம். அப்ப நானும் போயிட்டு வந்துடுறேன். நான் இவன் சரணுக்கு காசு எடுத்து கொடுக்கறதுக்காக எல்லாம் நின்னேன், அதான் வர லேட் ஆகி போச்சு. ஏமா போ போ, நீ உள்ள போ, சீக்கிரம் கூட்டத்தோட கூட்டமா போயிட்டு சீக்கிரம் வா. ஆ சரி சரி, நீங்களே போய் அவன் சரணு பில்லு போட்டுட்டு இருக்கான், அங்க போங்க, போய் அவன் வாங்கி தருவான், என்ன வேணுமோ போய் கேளுங்க. ஐயா ஆமா, அவன் சொன்னாதான் வாங்கி தருவான், இல்லாட்டினா அவன் அவனுக்கு பிடிச்சதா வாங்கிட்டு வந்துருவான். நாங்க போறப்போ நீ அத்தையை கூப்பிட்டு வந்துரு. ஆ சரி சரி, நீ போ. இப்ப போலாம்ல? இரு சந்தியா, சின்ன பொண்ணு இப்பதான் உள்ள போயிருக்கா, அவ வரட்டும். ஆ சரி சரி. இப்ப சந்தியா தியேட்டர்ல வந்து படம் பார்க்க தான் நல்லா தான் இருக்கு பத்தியா? ஆமா பச்சோனி, சூப்பரா இருக்கு. இனிமே நம்ம அடிக்கடி வருவோம் என்ன? நம்ம வீட்ல எல்லாம் கூட்டிட்டு வர மாட்டாவ பூமாரி, நம்ம காலேஜ்ல இருந்து கட் அடிச்சிட்டுனாலும் போய் பார்க்க வந்துருவோம் என்ன? எவ சோனி, அம்மைக்கு தெரியாமல இந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாதவே. இது லட்சுமி வீட்டு பிள்ளைகள் தானே? நீ சும்மா நடிக்காத என்ன, மூடு. ஏமா கொஞ்சம் வழி விடு. ஏன் அந்த பக்கம் உங்களுக்கு வழி இல்லையா? நீங்க லட்சுமி பிள்ளைகள் தானே? தண்டபாணிகளுக்கும் நாங்க பிள்ளைகள் தான். உங்க அத்தைக்கு நல்லா செருப்பால் அடிச்ச மாதிரி பளிர் பளிர்னு பேச்சு கொடுக்கியே. எப்பல வாங்கிட்ட நான் பேசல, உங்க அக்கா கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். நீ என்ன வாய் துருத்துருன்னு முந்திக்கிட்டு வர முந்திர கொட்டகனங்க? ஆ சொல்லுங்க தே. ஆமா, நீங்க எப்பயும் இப்படி படத்துக்கு வருவீங்களோ? உங்க அம்மா படத்துக்குலாம் கூட்டிட்டு வருவாளா உங்களோட? ஏன் கேட்கனா உங்க அப்பையெல்லாம் கூட வந்த மாதிரி இல்ல, உங்க அம்மா வேற அவ்வளோ கூட உள்ளதான் வந்திருக்காளுவே. இவ்வளோ கூட எப்பயும் இப்படிதான் வந்துட்டு சுத்தி கிடப்பியலோ? தே அப்படிலாம் நாங்க அடிக்கடி வர மாட்டோம், இன்னைக்கு எதிர்ச்சியா தான் வந்தோம். அதுவும் இதான் ரெண்டாவது தடவை நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு தடவை வந்தோம், அப்பா ஏன் இப்படி போனியன்னு சொல்லி சத்தம் போட்டாவ. அதுக்கப்புறமா இப்போதான் வந்திருக்கோம். ஓஹோ, உங்க அப்பையும் சத்தம்லாம் போடுவானாக்கும். இன்னைக்கு ஒன்றும் சொல்லலையாப்பா? எங்க அப்பாட்ட நாங்க பர்மிஷன் கேட்டுட்டு தான் வந்தோம் இன்னைக்கு. எங்க அப்பாலாம் போயிட்டு வாங்க பத்திரமா என்ன சொல்லி தான் அனுப்புனாரு. ஏன் நாங்களாம் படத்துக்கு வரக்கூடாதோ? நீங்களும் குடும்பத்தோட தானே வந்திருக்கீங்க? நீங்களும் இப்படிதான் அடிக்கடி குடும்பத்தோட வருவீங்களா அப்படி சுத்துறதுக்கு? உங்க பிள்ளைகளும் படத்துக்குலாம் வந்திருக்க, எப்பயும் இப்படிதான் வருவீங்களோ?
இங்க பாரு, இந்த கேள்வியெல்லாம் நீ கேட்காத. இல்ல எங்களை மட்டும் கேட்கிய, நீங்கள் இப்படிதான் வருவீங்களோ சுத்துவீங்களோ, படம் பார்க்க அடிக்கடி வருவீங்களோன்னு. நீங்க வாரியெல்லாம் ஃபேமிலியா, அது மாதிரி நாங்களும் வருவோம். பெரியவங்கிட்ட எப்படி பேசணும்னு முத கத்துக்க. வாய் இப்படிலாம் முந்திரிக்கட்ட கிடங்க முந்திக்கிட்டு இப்படி பேசுற வேலைலாம் வச்சுக்கிடாத. மைனி மைனி என்ன சின்ன பிள்ளைகள்ட்ட கோவப்பட்டுக்கிட்டு இருக்கியே, என்னாச்சு? மைனி வாங்க, நேராவது பாருங்க. ரெஸ்ட் ரூம் போயிட்டீங்களா? இல்ல சாருமதி, இனிமே தான் போனோம். இவ்வளோ கிட்ட என்ன ஏதுன்னு விவரம் கேட்கலான்னு சும்மா பேச்சு கொடுத்தேன்னா வாய்க்கு வந்தபடி பேசியாளுவே. யாருது இது? லட்சுமி அக்கா கிட்ட பிள்ளைகள் தானே? ஏம்மா நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன் சித்தி. மைனி நீங்க ரெஸ்ட் ரூம் பண்ணா போயிட்டு வாங்க சீக்கிரம், நேராவது பாருங்க, வேற படம் போட்டுருவான்.
எப்ப பூமாரி வந்துட்டேன், வாங்க போவோம்.
இருங்களா, ஒரு நாள் உங்களோட கொட்டத்தை நான் அடக்குறேன். பார்த்துட்டே இருங்க, உங்க கொட்டத்தை நான் ஒரு நாள் அடக்குறேன். இப்ப சோனி வா, சின்ன பொண்ணு வந்துட்டால, வா போவோம். எப்ப எவ்வளவு நேரமா பாத்ரூமுக்குள்ள இருப்பா, சீக்கிரமா போயிட்டு வர முடியா?
ஏன் பிரச்சனை எனக்கு.
ஏமா அவியல் ஏதாவது பேசினா நீங்களும் ஏதோ மனசுல வச்சுக்கிடாதீங்க என்ன? ஆ சரி சித்தி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி நாங்கள் வாரோம். ஆ சரிம்மா. உங்க அம்மாலாம் வந்திருக்காவளோ? ஆமாம், எங்கள் அம்மா, அப்புறம் சரச சித்தி, அப்புறம் பெரிய பொண்ணத்தை, உமாக்கா எல்லாரும் வந்திருக்காவ. ஓ அப்படியா, நான் கவனிக்கல பார்த்துக்கிடுங்க. சரி நீங்களும் போங்க, நான் வாரேன். ஆ சரி சித்தி. எம்மா எவ்வளவு இவ்வளத்தையும் நம்ம தின்னுக்கிடுவோமாக்கா?
லட்சம் என்ன இருக்கு? பீட்சா, சிக்கன் நகட்ஸு, அப்புறம் ஐஸ்கிரீம் எல்லாமே கொஞ்சம் கழிச்சு கொண்டு வர சொல்லியிருக்கேன். அதனால அதெல்லாம் நம்ம அங்கே உட்கார்ந்துருக்க பிளேஸுக்கே வந்துடும்.
அடேயப்பா, அது வேறயா? உமாக்கா, நான் மறுபடியும் சொல்லியே ஆகணும், உங்களை நான் ரொம்ப பெரிய கஞ்ச பிசினாரின்னு நினைச்சேன். இவ்வளவு தாராள மனசு கொண்ட உள்ளம் கொண்டவங்கன்னு எனக்கு தெரியாம போச்சு. இன்னைக்கு கலக்கிட்டியே போங்க.
எல்லாம் சதீஷு, அவளை புகழ்ந்தது போதும், வாங்க படத்தை ஆரம்பிச்சிருவோம், போய் படத்தை பார்க்க போவோம்.
அட இந்த பிள்ளைகளும் எல்லாம் பாத்ரூம் போனதே வரலையே.
இந்தா அந்த வந்துட்டாளுவே. என் பிள்ளைகள் அங்கே வாடியாங்க.
ஆமா எல்லாம் வாங்க, வந்து என்ன அந்த கையில இருக்கிறதெல்லாம் வாங்குங்க. ஏ அப்ப இவ்ளோ ஸ்நாக்ஸா? இன்னைக்கு அப்ப நமக்கு வேட்டை தான்.
பிள்ளைகளா இங்கே இன்னொரு 3 ஃபிங்கர் சிப்ஸ் மட்டும் வாங்கணும், வாங்கிட்டு வந்துடுறீங்களா? மீதி பேரெல்லாம் கொண்டு போகிறோம்.
சந்தியாவும் பூமாரியும் நின்னு வாங்கிட்டு வருவா, நம்ம போவோம். கொண்டாங்க கொண்டாங்க. என்னெல்லாம் வாங்கி வச்சிருக்க? நான் கேக்குற எதுவுமே வாங்கி தர மாட்டேங்கிற.
இங்க பாரு சஞ்சனா, கூட்டத்துல லைன்ல நின்னு இவ்வளவு நேரம் வாங்கவே நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கேன். நீ சும்மா விளையாடிட்டு இருக்காத. என்ன வாங்கி தரணும் அதை சாப்பிடு.
அம்மா நீ கேட்கதாவே வாங்கி தருவான் போன்னு தான் சொன்னா, நீ என்னன்னா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
நீ கேட்டதான் வாங்கியிருக்கல, சிக்கன் ரோல் வாங்கியிருக்கேன் பாரு. பாப்கார்ன் கேட்டா பாப்கார்ன் வாங்கியிருக்கேன், சிக்கன் ரோல் கேட்டா சிக்கன் ரோல் வாங்கியிருக்கேன். நான் அடுத்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வாங்க போனோம்.
போல நான் சிக்கன் நகட்ஸ் கேட்டேன்ல, அதெல்லாம் எங்க? ஐஸ்கிரீம் எங்க?
ஐஸ்கிரீம்லாம் அப்புறம் கொண்டு வர சொல்லி இருக்கு. குல்ஃபி தானே கேட்ட, அதெல்லாம் அப்புறம் வரும். சரி வா, வழிவிடு, வாங்கிட்டு போவோம் சீக்கிரம்.
என்கிட்ட காசை கொடுல, நான் சிக்கன் நகட்ஸ் வாங்கிட்டு வரேன், எனக்கு அது வேணும்.
ஏய் சஞ்சனா, சும்மா அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காத, டைம் ஆகுது, அங்க படத்தை போட்டு போறாங்க. Chicken nuggets are not food for health.
போங்க, அதெல்லாம் நான் ஒத்துக்கிட மாட்டேன். எனக்கு காசை கொடு, நான் போய் வாங்கிக்கிடுறேன்.
இங்க பாரு சஞ்சனா, என் கோபத்தை கலராத, வழிவிடு.
பாப்கார்னா நான் சாக்லேட் பாப்கார்ன் தான் கேட்டேன், நீ என்ன இதை வாங்கி வச்சிருக்க? கேரமல் இது இல்லையா?
நீ வழிவிடு, தூர போ, நான் வாங்கிட்டு வரேன். நீ தின்ன தின்னு, திங்கலன்னா இந்த போ.
சஞ்சனா, பாரு அவன் எப்படி சொல்லிட்டு போறான்னு. நான் கேட்ட எதுவும் வாங்கி தர மாட்டேங்கிறான். அம்மாவே நீ போ, அவன் நீ கேட்க வாங்கி தருவான்னு சொல்லி தானே அனுப்புனான். சரிடி அழாத, ஒன்றும் இல்லை, அதான் வாங்கி தரேன்னு சொன்னாங்கல்ல.
ஏ சஞ்சனா வாயாடி, அழாத.
வாங்க.
ஏ லூசு அழாத, போ அந்த பாப்கார்னை கொண்டு போய் உட்காரு, நான் உனக்கு சிக்கன் நகட்ஸ் வாங்கிட்டு வரேன்.
உண்மையாவா?
உண்மையாதான், போ இந்த பாப்கார்னை கொண்டு போய் சீட்ல உட்காரு, உனக்கு சிக்கன் நகட்ஸ் உன் பிளேஸ்க்கு வரும். சரண்யா இந்த அப்படி ரெண்டு பேரும் போங்க பிளேஸ்க்கு, நான் வரேன்.
ஆ சரி சஞ்சய். ஐ ஜாலி ஜாலி, சிக்கன் நகட்ஸ் கிடைக்கும் எனக்கு.
<laughs> குழந்தை மாதிரி பண்ணுது பாரு.
ஆ தேங்க்ஸ்ண்ணா. ஆ ஓகே. ஆ கொண்டாங்க.
ஆ எனக்கு 6 French fries.
ஆ okay sir. பாப்பு மாதிரி நம்ம போலாம்.
சந்தியா ஒரு நிமிஷம் இல்ல, ஏதாவது வாங்கி தரவா?
நீ எதுக்கு எனக்கு வாங்கி தரணும்?
கோவப்படாத சந்தியா, லைன் ரொம்ப பெருசா இருக்குன்னு ஏதாவது வாங்காம மிஸ் பண்ணியிருந்தா சொல்லு, நான் வாங்கி தரேன்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்ல. ஃபிங்கர் ஃப்ரை மட்டும் தான் வாங்கியிருக்கல, அதான் கேட்டேன்.
நாங்கள் நிறைய வாங்கியிருக்கோம், எல்லாமே கொண்டு போயிட்டாங்க. இது மட்டும் 3 வாங்க வேண்டியிருந்துன்னு எங்களை வாங்கிட்டு வர சொன்னாங்க. வேற ஒன்றும் கிடையாது. எனக்கு யாரும் வாங்கி தர வேண்டாம்.
ஐயோ நீ தப்பா நினைச்சுக்கிட்டேன்னு நினைக்கேன், நான் அதுக்காக சொல்லல.
பாப்பு மாதிரி போவோம். பாவம் சந்தியா அந்த பையன். சார் இந்தாங்க.
ஆ ஓகே.
இது அவ்வளவும் 7000 ரூபாய்க்கு வாங்கணும்னு சொன்னா அவ்வளோரம் சிரிச்சு விடுவாவ. இந்த 7000 ரூபாய் இருந்தா நான் ஒரு மாசம் மளிகை பொருள் வீட்டுல வாங்கி போட்டுட்டு என் பாட்டுக்கு கடந்திருப்பேன். ஒரு மாசம் என்ன ஒரு மாசம் நான் தான் வீடு வீடா வாங்கி தின்னுக்கிட்டு அலைவேனே. இந்த 7000 ரூபாய் இருந்தனா ஒரு 3-4 மாசத்துக்கு பொருளை வாங்கி போட்டா பாட்டுக்கு ஒரு 6 மாசத்துக்கு பொருள் கிடந்திருக்கும். இப்படி பண்ணிட்டாளே.
இங்க பாரு, பக்கத்துல இருந்து புலம்பிக்கிட்டு இருந்தேன்னு வை, அந்தால எட்டி உதச்சி அந்தால உருட்டி விட்டுருவேன் பத்துக்க.
போலாம், என் கஷ்டம் எனக்கு தானே தெரியும்.
அதெல்லாம் வாயை விடுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். சரி பப்ஸை சாப்பிடு, பப்ஸை சாப்பிடு, நல்லா இருக்கும் சிக்கன் பப்ஸு.
மறுபடியும் இந்த பையன் படிக்கிறதுக்கு போறானா வாத்தியார் சொல்ல கேட்டு. ஆமா அப்படிதான் போல தெரியுது. இந்தா சந்தியாலும் வந்துட்டா. இந்தாங்க தே வாங்கிட்டு வந்துட்டோம்.
நீங்களும் உட்கார்ந்து ஷேர் பண்ணி சாப்பிடுங்க. நாங்கள் பாப்கார்ன் வேணும்னாலும் என்கிட்ட வாங்கிக்கிடுங்கண்ணா.
ஆ சரி தே.
ஆ உட்காருங்க உட்காருங்க, உட்கார்ந்து படத்தை பாருங்க.
எப்ப சந்தியா சீக்கிரம் ஓடியா உட்காரு, படம் போட்டுட்டான் பாரு. எப்ப படம் போட்டு ரொம்ப நேரம் ஆச்சோ?
இல்லை இல்லை சந்தியா, இப்பதான் போட்டான்.
சரி இந்தாங்க பிடிங்க பே, நீங்களும் இதை எடுத்துக்கங்க, சாப்பிடுங்க.
ஆ கொண்டா கொண்டா.
அடடா அருமையான படம், நல்லா ஜாலியா இருக்கு. பயல்வ கூட இந்த படத்துக்கு வரணும், காலேஜ கட் அடிச்சுட்டு. ஏய் சரணி அங்க பாரு, ஹர்ஷத்து ஹர்ஷத்து. ஏய் அமைதியா படத்தை பாருடி.
அம்மா எடுத்துக்கங்கம்மா.
இல்ல என்னது இது?
இது சிக்கன் ரோல்மா, இது வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரை.
இல்ல அது உருளைக்கிழங்கு தானே? எனக்கு வாய்வு, எனக்கெல்லாம் வேண்டாம், நீயே தின்னத.
ஏம்மா நல்லாதாம்மா இருக்கும், சாப்பிடுங்க. எல்லாருக்கும் தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஆமா அவன் சஞ்சய் எங்க?
அவன் நான் அப்பவே அனுப்பி விட்டுட்டேன்னா அவன் வரலையா?
அவன் வரலையே. சஞ்சய் அத்தை? ஆமாம்மா, அவன் சஞ்சனாக்கு இது வாங்க போனான், சிக்கன் நகட்ஸ் வாங்க போனான்.
ஏன் இவ இருக்கிறது திங்க மாட்டாளாமா?
உனக்கு என்னல, அவங்க வாங்கி தராங்க, உனக்கு என்ன வந்துச்சு?
சஞ்சனா இந்தா நீ கேட்ட சிக்கன் நகட்ஸ்.
ஆ கொண்டாங்க கொண்டாங்க. ஏய் பவு பவு எப்படி வாங்கிட்டு வந்தாங்க பத்தியா எனக்கு?
இல்ல சஞ்சய், அவளுக்கு எதுக்குல இதெல்லாம் வாங்கி கொடுக்க? ஏற்கனவே தான் இவ்வளவு திங்ஸ் வாங்கிருக்கல. சரி விடு, அவ ஆசையா கேட்டால, அதனால என்கிட்ட காசு இருந்து அதனால வாங்கினேன்.
இல்ல நீ தான் வாங்கி தரல, எதுக்கு வாங்கி தரவங்களையும் திட்டிக்கிட்டு இருக்க? மூஞ்ச பாரு குரங்கு.
சிப்பா.
என்ன இது சிக்கன் நகட்ஸ் காட் ஷேப்ல இருக்கு?
சரி சரி கோவப்படாதடா, படம் ரொம்ப நேரம் போயிருச்சோ? ஆமா கொஞ்சம் சீன்ஸ் போயிடுச்சு. பாரு பாரு. அப்படி உனக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை. ஆ கொண்டா.
ஏ பாத்தியா சரண்யா, இவன் என் காலேஜ் படிக்கிற இடத்துக்கே அவளோட லவ் எக்ஸ் லவர் வந்து டீச்சரா வந்திருக்கா. ஆமா ஆமா, இனிமேதான் ஸ்டோரி இன்னும் இன்ட்ரெஸ்டா இருக்கும் போல இருக்கு. பாத்துக்கலாம் சதீஷ், படிக்காம இப்படி இருந்தனா இப்படிதான் ஆகணும். ஏம்மா நீ வேற சும்மா இருமா, நானா சூப்பரா படிப்பேன். ஆமா, காலேஜ்ல இருந்து வெளியே வரும்போது இவனும் அவ்வளவு அரியர் வச்சுட்டு வருவான் பாரு. இந்த படத்தை பார்த்தானே என் பையன் படிச்சிருவான்ப்பா, உருப்பட்டுருவான். நான் கூட ஆரம்பிக்கும் போது என்னடா இப்படி இருக்க படம்னு பார்த்தேன். இனிமே பயம் வந்துடும் அந்த பையனுக்கு. அப்பதான் ஒரு பிள்ளைய நம்மள மதிக்காது, நம்மளுக்கு கல்யாணம்லாம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு பயந்து படிச்சு நல்லா உருப்பட்டுருவான்.
பாத்தியா படம் ஆரம்பிக்கும் போது பூமாரி அம்மா என்ன சொன்னாவ, இப்ப என்ன சொல்லியாவன்னு பாரு.
எங்க அம்மையும் அமைதியா இருக்காளே, எதுவும் கவுண்டர் கொடுப்பான்னு பார்த்தேன், இன்னும் ஒன்றும் சொல்லாம கிடக்கா. பாத்தியா, அவன் கூட ஜோடியா சுத்திக்கிட்டு இருந்த பிள்ளை அழகா டீச்சர் ஆகி வந்து நிக்கு. இந்த பையன் என்னன்னா இப்ப படிக்க வந்திருக்கான் மறுபடி. இதுக்குதான் படிக்கிற காலத்திலே படிச்சிருக்கணுமா இல்லையா? இப்ப இது உனக்கு தேவையா? இங்கே எனக்கு இது தேவையா? என் வாய் கொழுப்பு, என் வாயை விட்டு இப்ப கிடந்து அனுபவிக்கேன்.
ஆய முடிக்கிட்டு படத்தை பாருலா, எப்பா பாரு புலம்பிக்கிட்டே இருப்பா.
இப்படி அழகான பிள்ளையை ஏமாத்தி கல்யாணம் பண்ணியானே, நாளைக்கு உண்மை தெரிஞ்ச என்ன ஆகுறது? இவன் படிச்சு பாஸ் ஆவானா ஆவாண்டானான்னு தெரியலையே.
அதெல்லாம் ஹீரோலாம் பாஸ் ஆகுற மாதிரி தாங்க காட்டுவாவ, பாஸ் ஆயிடுவானா இருக்கும்.
அவன் பாஸ் ஆனா என்ன, ஃபெயில் ஆனா எனக்கு என்ன, என் காசெல்லாம் போச்சே.
என்ன பீஸாவும் ஐஸ்கிரீமும் கொண்டு வர சொன்னாவ, என்ன கொண்டு வரல?
முத இருக்கிறதெல்லாம் தின்னு முடிங்களா? தின்னு முடிக்கிறதுக்குள்ள பீஸா வேணுமா, பீஸாவும் ஐஸ்கிரீமும் வேணுமாமே. நான் போயிட்டு வேணா இவ்வளோ சாப்பிட முடியலையா, பீஸாவும் ஐஸ்கிரீமும் கேன்சல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வரட்டுமா?
உங்ககிட்ட சொன்னோமா நாங்கள் திங்க முடியலன்னு? திங்க முடியலன்னா பார்சல் பண்ணி வீட்டுக்கு கூட கொண்டு போவோம். நீ உன் வாயை மூடிக்கிட்டு படத்தை பாரு.
யானுனே பண்ற அந்த பெரிய பொண்ணு. வீட்டுல அடிச்ச அந்த உருளைக்கிழங்கு இப்படி வர மாட்டேங்குது பத்தியா? ஒரு நம்ம ஒரு நாள் இதை செஞ்சு பார்க்கணும், வீட்லயே அழகா செய்யறோம் இது எப்படின்னு. சும்மா பொரிச்சா உருளைக்கிழங்கு கேவலமாக தான் வரும். அதுக்கான மெத்தடில் பொரிச்சேன்னா சூப்பராக வரும். இது மாதிரியே நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். அப்படி அப்புறம் நம்ம வீட்டுக்கு போனதும் லீவு நம்ம நாளைக்கு செய்வோம் என்ன? ஆ கண்டிப்பா. எப்ப வாயை மூடிட்டு படத்தை பாருங்க, டைலாக் கேட்க மாட்டேங்குது. எக்ஸ்ல வர முன்னாடியே எப்படி முட்டை கொடுத்துட்டு இருக்கான்னு பாத்தியா? ஐயா கேட்கன்னு தப்பா நினைக்காத. உங்க காலேஜ்லயும் பொம்பளை பிள்ளைகளும் நீங்க எல்லாம் இப்படிதான் பழகிட்டு அலைவியலோ?
எங்க காலேஜ்லாம் ஸ்ட்ரிக்ட்டுமா, அப்படிலாம் கிடையாது. எத்தே எத்தே அவன் போய் சொல்றான். அவங்க காலேஜ்ல எல்லாம் நல்லா தான் பேசுவாங்க, கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் எல்லாம்.
ஏல கடைசியில பழக்கம் பழக்கம்னு பொம்பளை பிள்ளைகள்ட்ட எதுவும் பழகி இப்படி படிப்புல எதுவும் கோட்டையை விட்டுறாதல. உன்னையும் நம்பிதான் இருக்கோம் நானும் உங்க பையன். நீ நல்லா படிச்சு பெரிய ஆளா வருவேன்னு.
ஏம்மா நீ அவனை நம்பாத, நான்லாம் நல்லா படிப்பேன், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. எத்தே உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, இவன் பின்னாடி 5-6 பிள்ளைகள் சுத்திட்டு இருக்கான் காலேஜ்ல.
ஏல அப்படியா? ஆமாத்தே, சரணத்தனுக்கு காலேஜ்ல நிறைய ஃபேன் இருக்காங்க, இவங்களுக்கும் ஷாமுக்கும். ஏது அவனுக்குமா? ஆனா அவிய பொம்பளை பிள்ளைகளே எட்டி பார்க்க மாட்டாவ, இவிய மட்டும் எல்லாத்தையும் பேசுவாவ.
சரண்யா ஓம் பங்குக்கு நீ மாமா.
ஏம்மா, நான் ஜஸ்ட் ஃப்ரெண்டா தான்மா பேசுவேன். அவங்க மனசு கஷ்டப்பட்டுற கூடாதுன்னு. வேற ஒண்ணும் இல்லம்மா, இவ்வளவு சும்மா போய் சொல்றாங்க.
இல்ல பேசுறதெல்லாம் சரிதான், வேற எதுவும் பிரச்சனை இழுத்துக்கிட்டு வந்துடாத சொல்லிட்டேன். யாரா இருந்தாலும் சரி, சொந்தக்கார பிள்ளை அதனால மனசு இறக்கப்பட்டு பேசினேன் அப்படின்னு பேசி கடைசியில் எதையாவது பிரச்சனை இழுத்துட்டு வந்துடாத சொல்லிட்டேன் அம்மா.
சரிம்மா, நீ படத்தை பாருமா.
இவன் வாயில இருந்து என்னத்தையாவது பிடுங்கி அந்த பிள்ளை ஏதோ மனசுல நினைச்சிட்டு இருக்கானா என்ன ஏதுன்னு கேட்கலான்னு பார்த்தேன்னா ஒன்றும் வாயை விட மாட்டேங்கானே. இவ்வளவு செலவு பண்ண எனக்கு கடைசியில இதான் மிச்சம். பெரிய பொண்ணத்தே குல்ஃபி சூப்பர். ஏலா காசு கொடுத்து செலவு பண்றது நாளா, எனக்கு சொல்லாம அவளுக்கு சொல்றிய பத்தியலா? சரிக்க சரிக்க, கோவப்படாதீங்க, குல்ஃபி சூப்பர். அச்சோ சின்ன பொண்ணு மாட்டிக்கிட்டான். அவ வேற இவனை தேடி ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டா வேறு.
ஆமா பாவம் பத்தியா, எக்ஸாம் நேரத்தில் வேற இனிமே என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
அவ்வளோதான் சோழி முடிஞ்சுது. ஐயோ எக்ஸாம் எழுத போக முடியாம இருமோ? அப்படிலாம் இருக்காது பே, வந்து எக்ஸாம் மறுபடியும் எழுதுவானா இருக்கும்.
தல ஓடு ஓடு ஓடு, டைம் ஆச்சு ஓடு. என்னடா கிஃப்ட் இது?
இந்த டைம்ல இது கிடைச்சதே பெருசு நாயே. டேய் ஆட்டு பலூன்டா.
ப்ரோ நீங்க அன்பு தானே?
ஆமா, யார் நீ?
நான் குட்டி டிராகன்.
நீ தானா அந்த பைத்தியம்?
யா ப்ரோ, காலேஜ் முடிச்சுட்டு சென்னையில வந்து வேலை தேடலான்னு இருக்கிறேன்.
ஆ.
If you don't mind உங்க ரூம்ல தங்கிக்கலாம்ல?
ம், சத்திரம் தானே, வந்து தொலை.
Thanks bro, thanks bro. But நான் கொஞ்சம் கேர்ள்ஸ்லாம் அடிக்கடி ரூமுக்கு கூட்டின்னு வருவேன், உங்களுக்கு ஓகே இல்ல?
இதை கொஞ்சம் பிடிங்க. கொய்யால ஆல்ரெடி ஒருத்தன் ரூமா யூஸ் பண்ணது பத்தாதுன்னு நீ வேற குட்டி டிராகன் பயிர் டிராகன்.
பயங்கர காமெடியா இருக்குல்ல படம்? ஆமா நல்லா ஜாலியாவும் இருக்கு. ஆனா மாட்டினா இவன் சங்கு தான். அதுக்குள்ள படிச்சு பாஸ் ஆயிருவான்ப்பா. லாஸ்ட் எக்ஸாம் தானே, அந்த ஒரு எக்ஸாம் எழுதிட்டா பாஸ் ஆயிருவான், அவ்வளவுதான்.
ஆமா அதுக்கப்புறம் படம் முடிஞ்சு.
பாருங்கக்கா எப்படி பொய் சொல்லியான்னு. இந்த பயலுவ தலையில அடிச்சு சத்தியம் பண்ணாலும் இனிமெல்லாம் நம்ப கூடாதுக்கு. அதான் நம்ம வீட்டு குடிகாரனுடைய பார்த்துட்டோமே, தலையில அடிச்சு சத்தியம் பண்ணா நம்ப கூடாதுன்னு. அது மாதிரிதான்.